கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் பார்ப்பது உடன்படிக்கை சிலுவை. ஆண்டவர் நம்மோடு உடன்படிக்கை செய்து கொண்டார். அவர் சொல்லுகின்றார், நீங்கள் என் மக்கள், நான் உங்கள் கடவுள். அவரிடமிருந்து நாம் பிரிந்து செல்ல இயலாது. ஆனால் இன்றைய சூழலிலே பார்க்கின்றோம், நாம் ஆண்டவரை விட்டு தூர சென்றிருக்கின்றோம். ஆண்டவருக்கு அருகாமையில் வர வேண்டும். அப்பொழுதுதான் நம் வாழ்வு சிறக்கும். வாழ்வு சிறக்கவே இந்த சிலுவை மரணத்தை ஆண்டவர் இயேசு ஏற்றுக்கொண்டார். மீட்பு சிலுவையிலிருந்து பிறந்தது. சிலுவை உடன்படிக்கை செய்வோர் ஒரு சில காரியங்களை செய்ய வேண்டியது இருக்கிறது. 90 நாட்கள் உடன்படிக்கையில் இருக்க வேண்டும். ஒரு நாள் அல்ல, 2 நாள் அல்ல, 90 நாட்கள் இருக்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமைகளிலே தவறாமல் ஆலயத்திற்கு வர வேண்டும். வார நாட்களில் ஏதாவது ஒரு திருப்பலியை காண வேண்டும். கடைசி வெள்ளிக்கிழமைகளிலே நம்முடைய திருத்தலத்திலே நாம் ஒப்புரவு அருட்சாதனம் தருகின்றோம். அந்த ஆராதனையில் பங்கு கொள்ளுங்கள், பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள். மேலும் திருப்பலி பங்கு கொண்டு அருள் பெற வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்தவுடன் உங்களுக்கு ஒரு எண்ணெய் வழங்கப்படும். அந்த எண்ணெயை பூசிக்கொண்டு நம்பிக்கை அறிக்கை சொல்ல வேண்டும். அதைத் தொடர்ந்து விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே ஜெபம், அருள் நிறைந்த ஜெபம் சொல்லிவிட்டு அங்கு உடன்படிக்கை சிலுவையின் ஜெபம் என்பது இருக்கும். அதை ஒவ்வொரு நாளும் சொல்ல வேண்டும். அரை மணி நேரமாவது நாம் விவிலியத்தை வாசிக்க வேண்டும். வாசித்த பிறகு ஏதாவது ஒரு அடிப்படை அந்த விவிலியத்திலிருந்து வருகின்ற வார்த்தையை பிறரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். இதை செய்தால் போதும் அன்பார்ந்தவர்களே. இதுதான் நாம் செய்ய வேண்டியவை. பிரியமானவர்களே, செய்யக்கூடாத விஷயங்களும் கொஞ்சம் இருக்கிறது. கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலே பவுலடிகளார் சொல்வது போல கோபத்தை விட வேண்டும். உங்களிடையே வேறு விதமான தகாத உறவுகள் இருந்தால் அதையெல்லாம் விட வேண்டும். சகிப்புத்தன்மை வேண்டும் என்றெல்லாம் சொல்லுவார். எப்பொழுது வேண்டுமென்றாலும் உடன்படிக்கை செய்து கொள்ளலாம். செய்வோர் பங்கு தந்தையிடம் வந்து பதிவு செய்து கொள்ள வேண்டும். உங்களுடைய விண்ணப்பங்கள் இருக்கலாம். இங்கே பாருங்கள், உடன்படிக்கை சிலுவையின் விண்ணப்ப பெட்டி, 5 விண்ணப்ப பெட்டிகள். அந்த விண்ணப்பத்திலே 4 தனிப்பட்ட கருத்துக்களாக இருக்கலாம், குடும்பத்தை சார்ந்ததாக இருக்கலாம், நாட்டினை சமூகத்தை சார்ந்ததாக இருக்கலாம். ஒரே ஒரு விண்ணப்பம் மட்டும், நீங்கள் ஆன்மீகத்திலே இன்னும் அதிகமாக அக்கறையுடன் இருக்கிறீர்கள், அதை நீங்கள் வளர்த்துக் கொள்ள அந்த விண்ணப்பத்தை எழுதி உங்கள் கருத்துக்களை எழுதி இந்த பெட்டியில் போடலாம். ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். என்னை நீ மகிமை செய்ய செய்ய நான் உன்னை உயர்த்துவேன். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை என்றும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.